எங்களுடைய நட்சத்திர பேச்சாளர் சாட்டை திரைமுருகன் அவர்கள் இப்பொழுது உங்களிடம் பேசுவார் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் நாம் தகிழ்ச்சியின் வேட்பாளரை ஆதரித்து நடந்து கொண்டிருக்கிற பரப்புரை கூட்டத்தில் கூடியிருக்கிற திரேஸ்வரர்களுக்கு அன்பு வணக்கம் தூத்துக்குடி ஒரு புரட்சிகரமான ஊர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுக்கு பிறகு வெள்ளைக்காரனை எதிர்ப்பதற்கு ஆளே கிடையாது இனி ஒட்டுமொத்த இந்தியாவும் வெள்ளைக்காரனுடைய நிலம் தான் என்று நினைக்கிற பொழுது இல்லை இந்தியாவின் தென்கோடி பகுதியாக இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் வெள்ளைக்காரனை எதிர்த்து அவனுடைய பொருளாதாரத்தை விரட்ட வேண்டும் அவன் ரீதியாக அடித்தால் மட்டுமே வெள்ளைக்காரனை விரட்ட முடியும் என்று அன்றைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக் கொண்டிருந்த மிக உயர்ந்த வழக்கறிஞராக இருந்த வக்கீல் குடும்பம் என்று பெயர் எடுத்த இந்த மண்ணிலே பிறந்த செக்கெடுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழ் என்று புகழ்பெற்ற நம்முடைய தாத்தா பாபு சிதம்பரனார் வெள்ளைக்காரனை விரட்டுவதற்காக கப்பலை கட்டிய மண் இந்த தூத்துக்குடி மண் அதனாலேயே தூத்துக்குடியில் பிறந்த அனைவருக்கும் ஒரு திமிரும் ஒரு கோபமும் ஒரு ஒருமை எழுப்புகிற போர் திறனும் உண்டு யார் நம்ம என்ன செய்து விட முடியும் என்று திமுரோடு திரிந்த செல்லை தாளையை போராடி ஒழித்து கட்டிய மண் இந்த தூத்துக்குடி மண் ஆனால் அந்த தூத்துக்குடி செல்லை மூடுவதற்காக போராடிய அந்த மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் தீர்வு கிடைத்திருக்கலாம் என்றால் இல்லை மாவட்ட ஆட்சி அலுவலகத்துக்கும் இந்த திரையசுரத்துக்கும் கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் மேல இருக்கும் மாவட்ட மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் நடந்த அந்த எதிரான போராட்டத்தில் இருந்த ஜான்சி ராணி என்கிற அந்த அக்கா சுட்டு படுகொலை செய்யப்பட்டால் திட்டமிட்ட ஒரு படுகொலை அந்த படுகொலைக்காக நடத்திய காவல்துறை அதிகாரிகளுக்கோ காவலர்களுக்கோ இதுவரைக்கும் தங்கனை கிடைத்திருக்கிறார் என்றும் இல்லை அதிமுக ஆட்சி ஒரு துப்புகட்ட ஆட்சி அதுக்கு தூத்துக்குடிய சாட்சி என்று அன்றைக்கு எதிர்கட்சியா இருந்த மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் சொன்னாரு ஸ்டாலின் ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆச்சு நாங்கள் ஆட்சி வந்தால் சென்னைக்குள்ளே துப்பாக்கி சூடு நடத்திய அந்த காவலர் சைலேஷ் குமார் யாதவிற்கும் கபில் குமார் சரத்துகருக்கும் தூத்துக்குடி எஸ்பியா இருந்த மகேந்திரனுக்கும் காவல் ஆய்வாளர் திருமலை குமாருக்கும் தண்டனை வழங்குவோம் என்று ஸ்டாலின் சொன்னாரு நம்பி நீங்க எல்லாம் ஓட்டு போட்டீங்க அக்கா கனிமொழி வர ஒவ்வொருத்தரையும் ஓட்டு கேட்டுச்சு நான் வந்துன்னா தூத்துக்குடி மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஸ்டெர்லைட்டுக்கு தீர்வு கொடுப்பேன் கனிமொழி எம்பி ஆகி அஞ்சு பஸ் ஆச்சு இதுவரைக்கும் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல படுகொலை செய்த அத்தனை பேரும் சுகமோகமா வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஆனால் இறந்து போன பதினாலு பேருடைய குடும்பம் பதினாலு பேர் இறந்து போனது மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆனா பாதிக்கப்பட்டவர் ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் கை இழந்து கால் இழந்து வாழ்க்கை இழந்து வழக்கை சந்தித்து போராடி கொண்டிருக்காங்க யாருக்கும் எந்த தீர்வும் இல்ல கனிமொழி எம்பியாக மாறி இந்த தூத்துக்குடி செஞ்ச ஒரு நன்மைய ஒரே ஒரு நன்மைய திமுக மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தன் திரேஸ்வரத்தில் இருந்தா என்று சொன்னா நான் திமுக வந்து சேர்றேன் ஒருத்தன் சொல்லு மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தன் கனிமொழி எம்பியாக மாறி செஞ்ச ஒரு நன்மை எதுக்கு நீ கனிமொழிக்கு ஓட்டு போட சொல்லுங்க தூத்துக்குடிக்காரன் எதுக்கு கனிமொழி நானும் தூத்துக்குடிக்காரன் தான் இந்த சிறுவகுண்டம் பக்கத்தான் ஏன் ஊரும் தூத்துக்குடி மாவட்டத்தை எங்க அம்மாவோட ஊரும் சொல்லு எதுக்கு நான் ஓட்டு பண்ணணும் கனிமொழிக்கு எதுக்கு ஓட்டு பண்ணும் ஒரு நன்மை இல்ல கனிமொழிக்கு தூத்துக்குடிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இந்த தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு இந்த திரேசூர மொழி எது நம்ம ஒட்டுமொத்தவன மூன்றாம் மைல ஆரம்பிச்சு எல்லாமே மொழியது எடுப்புறவு தண்ணி தத்தளிச்சு கிடந்தோம் குடிக்க தண்ணி இல்ல சாப்பிடறதுக்கு பெட்டி இல்ல உணவு இல்ல கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் எட்டு நாட்கள் தண்ணீர் வடியல எல்லா ஊர்லயும் வெள்ளம் அடிந்தது ஆனா தூத்துக்குடிக்கு மட்டும் வெள்ளம் அடியல ஏன் ஒரு மழை நீர் வடிகால் வாய்க்காலை கூட இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவனோ பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியோ வரைக்கும் செய்யல இந்த தூத்துக்குடியே சுகமுகமாக வாழ்ற ஒரே குடும்பம் கீதா ஜீவன் குடும்பம் மட்டும்தான் வேற எந்த குடும்பமும் வாழல நான் வெளிப்படையா சொல்றேன் நான் சொல்லல சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடே சொல்றாரு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாக ஊழல் பண்ணியதாக அடுத்த செந்தில் பாலாஜிக்கு பிறகு உள்ள போகிறது கீதா ஜீவன் தான் தேர்தல் முடிஞ்ச உடனே உள்ள போறாங்க பட்டியல் இருக்கு அவர் மட்டும் இல்ல கே கே எஸ் எஸ் ஆர் கே என் நேரு ஏவா வேடு தங்கம் தென்னரசு அனிதா ராதாகிருஷ்ணன் அம்புட்டு பயிலும் செந்தில் பாலாஜி கூட கேரம் போர்டு விளையாட உள்ள போறான் அந்த தனியா உட்காந்துருக்காரு அடுத்த நீங்க என்ன போறாங்க இந்த ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி நடத்துகிற இவர்களுக்கு உங்கள் வாக்கா இல்லை இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர மாற்றத்தை மாற்ற வேண்டும் நினைக்கிற நாம் தமிழர் உங்கள் வாக்கா என்பதை தூத்துக்குடி திரேசுபுரத்தில் வாழ்கிற மாண தமிழர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் இதுவரைக்கும் இந்த மைக்கு பொய் பேசணவ திருட்டு தனம் பண்ணமாடித்தனம் முடிச்சலக்கி தனம் மக்களின் சொத்தை கொள்ளையடிச்சவன் அள்ளி வித்தவன் கனிம மலத்தை கொள்ளடிச்சவன் அவனுக்கு அவன் இருந்துச்சு முதல் முதலாக உண்மைக்காக நேர்மைக்காக நல்ல தலைமையோடு நிற்கிற அண்ணன் சென்று சீமான் கையிலே இந்த மை கிடைத்திருக்கிறது எதற்கான தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை நாம் துணைச்சிக்கோ ஒதுக்குனாங்க இந்த மைக் நாம் பேசுவதை அப்படியே உள்வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது நாம் துணைச்சி மக்கள் பிரச்சனைகளை உள்வாங்கி சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் போய் சேர்ப்பார்கள் என்பதற்காக இந்த மைக்கை தேர்தல் ஆணையங்களை புதித்திருக்கிறது எல்லாரும் நினைச்சா நாம் தமிழ்ச்சி சின்னத்தை முடக்கிட்டா நாம் துணைச்சி அழிச்சிடலாம் சீப்பை எடுத்து வச்சா கல்யாணத்தை நிப்பாண்டிலங்கிற மாதிரி சின்னத்தை ஒழிச்சுட்டா அஹ் இத மறைச்சொல்லான்னு எதுக்குடா சின்னத்தை அவங்கள்ட்ட இருந்து புடுங்கணும் எதுக்குடா விவசாய சின்னத்தை பறிச்சோன்னு அவங்க வெக்கப்படுற அளவுக்கு இந்த மை சின்னம் நாம் நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி ஒரு மில்லியன் ட்வீட்டுகளை போட்டு இந்தியாவின் முழுக்க டெண்டிங்கை சேர்த்த ஒரே கட்சி அது நாம் தமிழ் மட்டும்தான் ஏன்னா அப்படி ஆற்றல் இந்த படித்த மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் யங்ஸ்டர்ஸ் எங்ககிட்ட இருக்கான் திமுக இளைஞர்களை பார்த்திருக்கீங்களா பூரா எழுபது வயசு வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு கஞ்சி போட்டுக்கிட்டு அப்படி அவனுக்கு இருக்கும் கலவாங்க வெள்ள வெட்டி போடுற பழக்கம் கிடையாது வெள்ள சட்டை போடுவோம் வெள்ள வேட்டி கட்ட மாட்டோம் வெள்ள வெட்டி சட்டை கட்டாலே திருடுவதற்கான அத்தனை தகுதியும் வந்துருது அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு தமிழ்நாட்டில் படித்த இளைஞர்கள் இருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு மாற்றத்துக்காக நிக்கிறோம் எல்லாரும் சொன்னாங்க காமராஜர் ஆட்சி வரணும் காமராஜர் ஆட்சி வரணும் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் நேர்மையான கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும்னா நீங்க காமராஜருக்கு ஓட்டு போடணும் நீங்க கருணாநிதி மக ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா கக்கன் மாதிரி அமைச்சர் கிடைக்க மாட்டாரு செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர் தான் கிடைப்பாரு நீங்கள் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் என்றால் செந்தமன் சீமானுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் நாட்டிலே நேர்மையான அமைச்சர் கிடைப்பார்கள் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவர் கையிலே இந்த ஆட்சி சிக்கவில்லை காமராஜருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமாருக்கு வாக்களிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த வாய்ப்பை தூத்துக்குடி லட்சம் வெற்றிவிடாதீர்கள் கனிமொழியை வெற்றி பெற வச்சீங்க என்ன நடந்திருக்கிறது ஒரு மாற்றம் கூட நிகழல ஆனால் ஒட்டுமொத்தமாக திமுக முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய நீட் தேர்வை ரத்து செய்ய எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணாரு ஊர் ஊருக்கு உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊருக்கு போயிட்டு ஒரு செங்கல தூக்கி காமிச்சார் இந்த பாருங்க இந்த செங்கல் தான் எய்ம்ஸ் செங்கல் மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர நான் கிடையாம கேட்கிறேன் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போய் ஏன் செங்கலை தூக்கி காட்டுகிற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த செங்கலை மோடிய பாக்கறதுக்காக டெல்லிக்கு போனீங்கல்ல ஏன் அங்க காட்டல உனக்கு தெம்பு இருந்தா தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா ஆணுமை இருந்தா நீ உண்மையிலேயே கருணாநிதியின் பேரனா இருந்தா நீ உண்மையிலே சாரினுடைய மகனா இருந்தா மோடி கிட்ட கொண்டு போய் காட்டிடணும்ல ஐயா இந்த செங்கல் தாயா எய்ம் செங்கல் அதை கெட்டலங்க அதுக்கு தமிழ் தெரியாது நீ கூட மேரே பவு தச்சாகே மேல செங்கல் மே ஆத்தாகே எய்ம்ஸ் ஜாத்தாகே பேசிருக்கலாம்ல ஏன் பேசல பயம் ரெய்து விட்டுருவாங்க

அங்க கேட்க மாட்டாங்க ஆனா மக்கள் மத்தியில கேட்பாங்க நீட்டை வீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கிட்டாங்க அப்பவே நமக்கு சுதாரிச்சிருக்கணும் அது என்னடா ரகசியம்னு கேட்டா ஒண்ணும் இல்ல யாருக்கு வெக்கமான சூடு சொரணம் இருக்கோ அவங்க நீட்டை நீக்குவாங்கன்னு சொன்னாங்க அப்பவே நமக்கு புரிஞ்சிச்சு இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் கிடையாது இவங்க நீட்டை நீக்க மாட்டான்னு ஆனா நீட்டை நீக்கிற ரகசியம் இருக்கு நீட்டை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீக்கும் என்று சொல்லிவிட்டு ஐந்து ஆண்டு காலத்துல நாற்பது பேர் தற்கொலை இந்த நீட் தேர்வு எழுத முடியாமல் நீட் தேர் தோல்வி மாணவர்களுக்கு தகுதி இல்லையா இருக்கிறது மாணவர்கள் தான் இந்தியாவிலே அதிக மதிப்பெண்கள் போறாங்க பாஸ் ஆக முடியல கல்வி முறை தவறா இருக்கு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் சமச்சி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் ஒரே முறையான தேர்வை எப்படி எழுத முடியும் கல்வி கல்வியுடைய திட்டத்தை மாற்றணும் அதை மாற்ற வக்கற்ற அரசாங்கங்கள் மாறி மாறி பாஜக திமுகவை குறை சொல்வது திமுக பாஜகவை குறை சொல்வது அதிமுக திமுகவை குறை சொல்வது மாறி மாறி அஞ்சு வருஷம் தாத்தா அஞ்சு வருஷம் ஆத்தா ஆத்தா விட்டா தாத்தா தாத்தா விட்டா ஆத்தான்னு கருணாநிதி விட்டா ஜெயலலிதா ஜெயலலிதா விட்டா கருணாநிதி மாறி மாறி ஓட்டி போட்டோம் இப்ப ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல முடிஞ்சிருச்சு கதை இப்போ உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிக்கிறோம்

என் வீட்டை நான் கூட போட்டா இருந்தது கிடையாது என் வீட்டை லைவ்ல காட்டுல கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு என்னையே என்கிற அந்த அதிகாரிகளை அனுப்பி எங்க வீட்டை சோதனை கூட வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த எங்க அண்ணன் அண்ணாமலைஜி பாரத்து மாட்டாக்கி வாழ்க அண்ணன் அண்ணாமலை தானே எங்களுக்கு என்னை இறைய விட்டு உலகம் முழுமை கொண்டு போய் சேர்த்தாரு அதுக்கப்புறம் சும்மா விட்டாரு விவசாய சின்ன இருந்தா ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் ஓட்டு தான் வாங்குவாங்க நல்ல சின்னத்தை கொடுத்தா சின்னத்தை புடுங்கிட்டு இவங்களை வேகமா வேலை செய்ய வச்சா இப்போ அண்ணன் ராஜசேகர மாதிரி ஆட்கள் இருக்காங்க எங்க அண்ணன் தூத்துக்குடியில ஆனந்த மாதிரி ஆட்கள் கடுமையா ஓட வைக்கணும் வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா சின்னத்தை பறிச்சா நல்ல வேலை செய்வே சொல்லி எங்க விவசாய சின்னத்தை பறிச்சு எங்க வயிற்று அடிச்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு மைக் சின்னத்தை கொடுத்து எங்களுக்கு கடுமையா எங்களுக்கு பிஜேபி இருந்து வேலை பார்க்கற ஒரே ஆளு அண்ணன் அண்ணாமலை தான் அவருக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் எங்க இருந்தாலும் அண்ணன் அண்ணாமலை வாழ்க அதே போல அண்ணாமலை உள்ள இருந்து பாக்குற கொஞ்ச கொஞ்சம் வேலை கிடையாதுங்க அவர் வேலை பார்க்கிறது தான் பிஜேபி விசுவாசம் முழுக்க சீமானவனுக்கு தான் பாஜக கோட்பாடு இந்து இந்தி இந்தியா அண்ணாமலை அப்படி சொல்றா இந்து இந்தி இந்தியா என் மண் என் மக்கள் என் மண் என் மக்கள் நிறுத்தம் என் மண் என் மக்கள் என்று தமிழ்நாட்டில் பேசிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் சந்தந்தன் சீமான் மட்டும்தான் சீமானுடைய கருத்தியை தான் அண்ணாமலை பேசுறாரு அப்ப என்ன எங்க ஸ்லீப்பர் செல்ல அண்ணாமலை

இப்போ தூத்துக்குடியில வந்து பிஜேபி ஒரு டஃபான கேண்டிடேட் போட்டுக்கலாம் கனிமுடிக்கு எதிரா திமுக எதிரா ஏன் போடல தூத்துக்குடியில எங்களுடைய வேட்பாளர் ரோவினா ரூத் சென்னை வெளில வைக்கிறோம் அதுக்கு பிஜேபி நல்ல கேண்டிடேட் போட்டா பிஜேபி என்ன பண்ணுவோம் அந்த ஓட்ட பறிச்சிடும் அப்ப ரோவினா ரூத் சென் வெல்ல வேண்டும் என்பதற்காக அண்ணன் நன்னாமலை தாமாக்க என்ற டம்மி வேட்பாளரை போட்டிருக்காரு எங்களுக்காக அங்கிருந்து வேலை பார்க்கிறாரு புரியுது உங்களுக்கு தூத்துக்குடியில ஏன் திமுக வைத்து பிஜேபி நிக்கல பிஜேபி ஆள் இல்லையா

சேனாதிபதி எங்க கட்சி வந்து ராஜீவ்காந்தி எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனா அங்க பிஜேபி என்ன என்ன பண்ணுது பண்ணுது கணபதி ராஜ்குமார் அண்ணாமலையை வெள்ள என்பதற்காக கோயமுத்தூர்ல திமுக டம்மி வேட்பாளர் இங்க அண்ணாமலை தாமாக வேட்பாளர் இதுதான் திமுகவுக்கும் பாஜகமான கூட்டு அவன் சொல்றான் நாங்க பிஜேபி பீட்டிமே தமிழ்நாட்டில் பன்னெண்டு தொகுதியில் திமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தம்மி வேட்பாளர் போட்ட வெக்கங்கட்ட திமுகவை இந்த தூத்துக்குடி மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கிற களம் தான் இந்த தேர்தல் களம் நான் நகைச்சுவைக்காக சொல்றேன் நினைக்காதீங்க இது வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலில் கூட்டு போட்டு வேலை செய்யறான் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்த பிறகுதான்

பதினேழு பேர் போட்டி போட்டிருக்காங்க மூணு பேர் வேட்டும் தள்ளுபடி பண்ணிச்சு பதினாலு பேர் தமிழ்நாட்டில் போட்டி போடக்கூட ஆள் இல்லாத ஒரு கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுத்துட்டான் டேய் விவசாயி சின்னம் கிடைச்சதால் சீமான் விவசாயிக்காக பேசல விவசாயிக்காக பேசுவதால் நாங்கள் இல்ல மீனவர்களுக்காக மாணவர்களுக்காக இளைஞர்களுக்காக படிப்பவர்களுக்காக எல்லோருக்கும் பேசவில்லை ஒரே அரசியல் கட்சி அது நாம் தொடர் கட்சி மட்டும்தான் ஒருவருக்கு உதயஸ்டாலின் செங்கலை காட்டினாரில்ல ஒருவருக்கு அவர் காட்டின செங்கல் வந்து செங்கல் இது இருக்கு பாருங்க நல்லா தெரியுதா நல்லா பாத்துக்கோங்க இது என்ன செங்கல் தெரியுமா இதுதான் தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடியில கனிமொழியை தோற்கடித்து தூத்துக்குடி திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடி பாஜகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை நடத்திய அந்த அதிமுக கூட்டணிக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் தான் எழுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே மாறி மாறி கருணாநிதி இன்ப நிதி துன்ப நிதி நிதி அந்த நிதி அவர் நிதி அவுத்து நிதி என்று தமிழ்நாட்டையே ஆட்டி படைத்த அந்த குடும்ப ஆட்சிக்கு வைக்க போற செங்கல் இந்த செங்கல் தான் ஊர் ஊர் கொண்டு போற அந்த செங்கலை திராவிடத்துக்கு நல்லா பாத்துக்கோங்க திராவிடத்துக்கு கடைசி சமாதி கிட்ட வந்த செந்தமனன் சீமானுடைய பாபு சிதம்பரனார் எடுத்து கொடுத்த செங்கல் காமராஜரும் தேவரும் முக்கமிட்டு கொடுத்த செங்கல் இந்த செங்கல் தான் இந்த மைக்கில இந்த மைக்கில எல்லாரும் பேசிருக்காங்க இது வரைக்கும் யார் பேசுன மைக்கில் நிற்கிறீங்க அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று நம்முடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இந்த மைக்கு தான் சாதாரண மைக்கு நினைச்சாதீங்க கலவாணித்தனம் கருணாநிதி இந்த மைக்கில பேசிக்கலாம் அது வேற விஷயம் அதான் அப்புறம் ஒரு சப்ஜெக்ட் இல்லது அதே போல ஓட்டுக்கு பணம் கொடுப்போன் பாவி அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவோம் தேச துரோகி என்று தெய்வ திருமுகனார் தேவர் பேசிய மைக்கும் இந்த மைக்கலாம் நம்முடைய தாத்தா அயோத்தாச பண்டிதரும் வெட்டமலை சீனிவாசனும் கக்கனும் ஜீவானந்தனும் சிங்கார வேலரும் பேசிய மைக் இந்த மைக் தான் இந்த மைக்கில் பேசிதான் தொழிலாளர் புரட்சி வந்தது இந்த மைக்கில் பேசிதான் இந்தி தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டது இந்த மைக்கில் பேசிதான் தமிழ்நாட்டிலே இந்தியா முழுக்க புரட்சியை வைத்த நம்முடைய டாக்டர் அண்ணன் அம்பேத்கர் அவர்கள் பேசிய மைக் இந்த மைக் தான் அந்த மைக் உங்கள் பிள்ளைகள் கையிலே கிடைத்திருக்கிறது இது ஒரு உண்மையான மைக் நேர்மைக்கும் எளிமைக்கும் செந்தமிழ் சீமானுடைய புலமைக்கும் கிடைத்திருக்கிற மைக் சீனத்திலே உங்களுடைய வாக்கை நீங்கள் அளிக்க வேண்டும் ஒவ்வொரு தூத்துக்குடி வாழ இளைஞர்கள் இளம்பெண்கள் அண்ணன் தம்பிகள் நாங்கள் எப்போதுமே அண்ணன் சீமான சொல்லுவாங்க நான் வயதான எங்க அம்மா அப்பாவுக்கு அரசியல் பண்ணல என் தம்பி வகையில் தான் அரசியல் பண்றேன் ஆனால் இந்த தேர்தலில் வயதான எங்களுடைய சித்தப்பெண் பெரிய பெண்கள் கூட நாங்கள் திமுக அதிமுக பாஜக ஓட்டு போட மாட்டோம் நாங்கள் செய்யுமாருக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சூழ்வைக்கிற காலம் வந்துவிட்டது தேர்தல் சொல்றாம பாருங்க திமுக ஐம்பத்தோரு விழுக்காடா பாஜக பதினேழு விழுக்காடா அதிமுக பதினெட்டு விழுக்காடா நாம் தமிழர் மற்றவை தான் நாங்க தான் மற்றவை பத்தொன்பது விழுக்காடு மற்றவை அப்போ பாஜக அதிமுக தமிழ்நாட்டில் கருத்து கணிப்பு கருத்து திணிப்பு தான் எனக்கு நம்பிக்கை இல்லை ஆனாலும் கூட அவனால கூட பொய் சொல்ல முடியல நாம் தமிழ்ச்சி இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்குகளை தாண்டி இலக்கை தாண்டி பாயும் என்பது பத்திரிகை ஊடகங்கள் கூட போய் சொல்ல முடியல தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் அதுவும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி நீங்க நினைச்சு நீங்க நினைச்சு பார்க்க முடியாது நாங்க நடத்துவோம் எல்லாரும் வந்தா தூத்துக்குடி ஆலை இழுத்து மூடுவன் பற்றி தான் சொன்னா கூடுதலாக சொல்கிறோம் நாங்கள் ஆட்சி நாங்கள் பாராளுமன்றத்தை வெற்றி பெற்றால் எங்களுடைய அக்கா ரோவினா ரூத் வெற்றி பெறுகிறார் நீங்கள் வாக்களிப்பீங்க வெற்ற பொழுது இந்த ஸ்டெர்லைட் ஆலை ஒரே வச்சு தரைமட்டமாக்கப்படும் சத்தியம் இது இது சத்தியம் எங்கள் தாய் மீது தலைவர் பிரபாகரன் மீது உயிராக தமிழ் மொழியின் மீது சத்தியம் அடிச்சு எவ்வளவு வர முடியுமா ஏன்னா இந்தியாவிலேயே வேதாந்த நிறுவனத்தில் கையேந்தாத ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் சொல்லு தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் பாஜக வாங்கி இருக்கிறது கிட்ட பத்தொன்பது வரைமா திமுக வாங்கியிருக்கிறது அதிமுக வாங்கி இருக்கிறது வேண்டாத பிச்சை எடுத்து அவருடைய குடிநீரை குடித்த அயோக்கிய நாயரை எப்படி தூத்துக்குடி மக்கள்கிட்ட ஓட்டி கேக்குறீங்க என்று சட்டையை பிடிச்சு கேளுங்க அக்காக்கு சட்டை கிடையாது கையை பிடிச்சு கேளுங்க கேளுங்க கேட்குங்க

என்ன சோனின் சோனின் பண்ண தப்பு என்ன நூறு நாட்கள் செல்லை எதிர்த்து பேசினால் துப்பாக்கி வச்சு கொண்டான் நான் சொல்லல அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்கிறது பத்தடி தூரத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டால் சோனின் போல எனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தா எனக்கு ஒரு சித்திப்பாக இருந்திருந்தா சித்திருப்பா அப்ப அந்த ஸ்டோலினுடைய மரணத்திற்கு நீதி கேட்கணும் அக்கா ஜான்சி ராணியுடைய மரணத்துக்கு நீதி கேட்கணும் தூத்துக்குடி அந்த படுகொலையிலே இறந்து போன பதினாலு பேருடைய மரணத்திற்கு நீதி கேட்கணும் இப்ப பேச சொல்லுங்க கனிமொழிய கனிமொழி இப்ப பேச சொல்லுங்க தூத்துக்குடிய ஆலையிலே சுட்டுக் கொல்லப்பட்ட பதினாலு பேருக்கும் நாங்கள் நீதி வாங்கி தருவோம் என்று உண்மையிலே கருணாநிதிக்கு பிறந்திருந்தா கனிமொழி பேசட்டும் பேசட்டும் பேசுங்களா இப்ப சொல்லுங்க எந்த அடிப்படையில் விடுற தூத்துக்குடி கனிமொழியை ஏன் விட்டேன்னு கேட்டுக்கான் ஒருத்தன் கனிமொழி நாடார் அதனால விட்டு சரி கனிமொழி நாடாருனா ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாருனா உதுமி ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாருனா மூக்க அழகிரி யாரு கனிமொழி நாடாருனா மூக்க முத்து யாரு கனிமொழி நாடாருனா தயாநிதி மாறன் யாரு கனிமொழி நாடார்னா கலாநிதி மாறன் யாரு அவங்க நாடாரா எப்படி நாடாரு மூக்க அழகிரி ஒரு சாதி மூக்கா முத்து ஒரு சாதி மூக்கா ஸ்டாலின் ஒரு சாதி சென்னை ஒரு சாதி முதுமி ஸ்டாலின் ஒரு சாரி கனிமொழி மொத்த நாடார ஏமாத்துறடேங்கள நீங்கள ஏமாத்துறடா ஏய் எங்கள் தமிழ் சமூகத்தை அவமானப்படுத்துவீங்களா என்னை நிக்கூடிய மக்களை திமுகால இருபத்தொரு பாராளுமன்ற வேட்பாளர்கள ஒரு நாடாருக்கோ ஒரு கோணாருக்கோ ஒரு முத்தையருக்கோ சீர்த்து கொடுக்கல கொடுக்கல கனிமொழிக்கும் நாடார் சமூகத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது நான் சொல்லல நான் சொல்லல எங்களுடைய நாடார் மகாசன சபை அறிக்கை விட்டுருக்காங்க எங்க சொல்றான் எங்க அண்ணம்மா சொல்றான் நாடாருக்கும் கனிமொழிக்கு என்ன சம்பந்தம் கனிமொழி நாடாரா மூக்காசாலி நாடாரு கேட்கலாம் மூக்காசாலி நாடாரா மூக்காசாலி பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கலாமா தூத்துக்குடியில கொடுப்பாரா அப்புறம் அவங்க குடும்பத்துக்கு சாதியும் கிடையாது ஒரு மண்ணாட்டும் கிடையாது ஒரு விஷயம் எந்த அடிப்படை தூத்துக்குடி பாடுற நாடார் ஓட்ட படிச்சிடலாம் என் நண்பிற்குரிய மக்களே இந்தியா முழுமைக்கும் அங்கே ஒரு தமிழன் கடை போட்டுட்டான்னா இந்தியா முழுமைக்கும் வியாபாரம் செய்கிறான் என்றால் இந்தியா முழுமைக்கும் தமிழன் என்ற ஒரு சமூகம் ஒரு இனம் இருக்கிறது என்று காட்டியது எங்களுடைய அந்த வாக்கு ஒரு கூட தமிழர்கள் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் சாதியை சொல்லி மதத்தை சொல்லி திமுக ஆட்சியை சொல்லி கருணாநிதியை காட்டி அண்ணாவை காட்டி ஓட்ட பறிக்க வர்றான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் போற்றிடுகிறேன் எங்களுடைய அத்த ரோவினா ரூஜ்ஜின் அவர்களுக்கு மைக் சின்னத்திலே நாம் மிக பெருவாரியான வாக்கின் தியத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் தூத்துக்குடி மண்ணின் மகளாக மருத்துவம் படித்து இந்த தூத்துக்குடிக்காக போராட வந்திருக்கிற பாராள மன்றத்திலே குரலுக்கு வந்திருக்கிற அக்கா ரோவினா ரூஜ்ஜின் அவர்களுக்கு நீங்க மைக் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் இந்த மைக் நம்மளுடைய வாழ்வை காக்கும் தூத்துக்குடியை காக்கும் தெருளைத்து நட்சத்திரில இருந்து நம்மை மீட்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்